அதே மாதிரி எங்க ஏசி மூலமும் எது மழை தண்ணி நிக்கா என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி மண்ணை எடுத்து விட்டாச்சுன்னா தண்ணியே நிக்காது எங்க வார்டுல. கொஞ்சம் நல்லா அதை மட்டும் கொஞ்சம் செஞ்சு நன்றி நன்றி.
அந்த மனு கொடுத்தாங்க, நான் பண்றேன்.
அந்த பாதுகாப்பு திட்டம் அங்க நிறைவேற்றப்படவே இல்லை. இன்னும் அந்த சாலைகள் உடைக்கப்பட்டு இன்னும் சீர் பண்ணவே இல்லை. சார் வந்து பார்த்தாங்க, மறுநாளே வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. மாதம் ஒரு மாதம் ஓடிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பணியை அவர் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கல.
Tirunelveli AW, Tirunelveli AW sir, AC Tirunelveli sir சொல்லுங்க சார், சொல்லுங்க. நீங்க அதாவது நீங்க அதாவது நீங்க சார், நீங்க ஏசிஆர் சொல்லுங்க.
அவர் சார் அழைச்சது
என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மண்ணு இருந்து சைடில் சரியுதுங்க. இப்ப நவீன முறையில அந்த மண்ணு சரியுது கரெக்டா வச்சு
2 நாள் கழிச்சு தான் அதை திரும்ப ரிமூவ் பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா ஆனா இப்ப பெய்யற மழையில திரும்பவும் உள்ளே போய்
அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து நான் அதிகாரிட்ட சொல்றேன். சகோதரி உட்காருங்க.
நானும் போன மாமன்ற கூட்டத்தில் அதுக்கு முதல்ல பேசணும்.
என் தைரியம் எடுத்துக்கோ.
ஆட்டோ. அடுத்தபடியாக மதிப்புக்குரிய
Is any possibility shall we connect to the UGC?
Madam, இது நான் மொத்தமாக ஆன்சர் பண்றேன்.
Okay.
இப்போ இது கேட்டு
கூவமாக மாறி வருகிறது எனவும் தாமிரபரணி ஆறு
கழிவு நீர் கலப்பதுங்கிறத நம்ம மாமன்ற உறுப்பினராகி இந்த மாநகராட்சி எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதை அடையாளப்படுத்தி வரக்கூடிய காலத்தில் அதை சரி செய்யறதுக்கு சைக்கிளில் போனால் மட்டும் போட்டோ வீடியோ எடுக்க மாட்டாங்க, தாமிரபரணி தண்ணியோட வந்தாலும் எடுப்பாங்க என்பதை தெரியப்படுத்த இன்னைக்கு வந்திருக்கு.
நீங்க உங்க உட்காருங்க. உட்கார்ந்துட்டு உங்களுக்கு கோரிக்கை உங்க டைம் வரும்போது நீங்க அந்த கருத்தை
அதாவது நாங்கள் மாமன்ற உறுப்பினராக பதவியேற்று சுமார் 2 வருடங்கள் ஆகுது. இந்த 2 வருடத்தில் தாமிரபரணியை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தில் பல மாமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்தோம். அந்த தாமிரபரணியில் கழிவு நீர் கலக்குதுன்னு சொல்லி கடந்த வாரம் நீதிபதிகள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க கூவம் ஆறா மாறுகிறதுங்கிறத சுட்டி காட்டி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு செயலை கேட்ட உடனே நாங்கள் மிகுந்த மனவேதனைப்பட்டு இதை தான் 2 வருடமாக நாங்கள் கோரிக்கை வச்சோங்கிறத தெரியப்படுத்துறதுக்காகவும் அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும் இன்னைக்கு நானே தாமிரபரணி ஆற்றுல ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து இந்த தண்ணீரை நீங்கள் குடிக்க முடியுமா, இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்க முடியுமா, இதை தான் எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிபதிகள் இப்படி வேதனை தெரிவிக்கும் விதத்தில் நம்ம ஏன் நடந்துக்கிட்டோம்? வரக்கூடிய காலத்திலாவது மாநகராட்சி எல்கை ஆரம்பம் முதல் மாநகராட்சி எல்கை முடிவு வரை இரு கரைகளையும் மேம்படுத்தி எவ்விதமான கலப்பும் கலக்கலை, எவ்விதமான கழிவு நீரும் கலக்கலைங்கிறத தெரியப்படுத்தணும். முக்கியமாக இந்த பதாகையை பார்த்தீங்கன்னா கடந்த மழை வெள்ளத்தில் இந்த பாதாள சாக்கடை குடிநீர் போகக்கூடிய அந்த பம்பிங் லைன் பைப்பு முற்றிலுமாக உடைஞ்சுது. அது நேரடியாக ஆற்றுல கலந்ததை எல்லாரும் அறிவோம். அப்போ சமூக ஆர்வலர்கள் போராட்டினதுனால இந்த பைப்பில் வர்ற தண்ணியை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இந்த 30 நாள் புதுசாக இந்த பைப் போடுறதுக்கு எடுத்துக்கிட்ட அந்த 30 நாளில் இந்த தண்ணீர் எங்கே போச்சுன்னா மறைமுகமாக அதே தாமிரபரணி ஆற்றுல எல்லார் கண்ணையும் மறைச்சி விடப்பட்டுச்சு. நான் என்ன சொல்றேன், இந்த அலட்சியத்தை மாற்றுங்க. இந்த 30 நாள் எடுத்துக்கிட்டா அந்த 3 நாளில் நீங்கள் முடிச்சிருக்கலாம். உங்ககிட்ட அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது, ஃபண்ட் இருக்குது, நீங்கள் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறது தான் தாமிரபரணி ஆற்றை குறித்து அலட்சியத்தை நீங்கள் நீக்கணுங்கிறது தான் இன்றைக்கி என்னுடைய கோரிக்கை. நன்றி.
ஏற்கனவே தொடர்ந்து இதே மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா ஏதோ கோரிக்கை வச்சீங்க, உங்க கோரிக்கை நிறைவேறா? என்ன நடக்குது மாநகராட்சியில? எல்லாருமே நாங்க சொல்றோம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நாய்க்கடி கூட சொன்னோம் நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு.
அதாவது சார், ஒரு வேலையை ஒருவர் செய்யலாம், அந்த வேலையை யாருனாலும் செய்யலாம். ஆனால் அதை சம்மந்தப்பட்ட அந்த நபர் செய்யறது மேலே செய்ய முடியாது. அதனால இங்கே இருக்கக்கூடிய ஆணையாளர், இங்கே இருக்கக்கூடிய மேயர், இங்கே இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள்லாம் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து இதை அலட்சியமாக கடந்து போன, உதாரணத்துக்கு 6 வருடம் உள்ளாட்சி அமைப்புகளே இல்லாமல், கவுன்சிலர்ஸே இல்லாமல், மேயரே இல்லாமல் அப்பவும் திருநெல்வேலி மாநகராட்சி நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த மக்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்திருக்கிறதுனால மக்கள் எங்ககிட்ட சொல்லக்கூடிய கோரிக்கையை நாங்கள் வைக்கும்போது அதை அலட்சிய நோக்கத்தோட கடந்து செல்லாமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை உடனே செய்து முடித்து எங்களுடைய பீரியடில் எங்களுடைய அந்த மாமன்ற உறுப்பினர்களை பதவி காலத்தில் இதை செய்து முடிக்கணுங்கிற நோக்கத்தோட போராடுறோம். சொல்லி பார்க்குறோம், சரி வரலன்னா போராடி பார்ப்போம், சரி வரலன்னா எங்களுடைய போராட்ட குரலை இன்னும் ஓங்கி ஒலிப்போம்.
நேற்று ஒரு கடிதம், உங்களோட கடிதம் சமூக வலைதளங்களில் பரவுச்சு. இன்னைக்கு அது பேச பொருளாக இருக்கு. என்ன, எதுக்காக அந்த கடிதம், ஏன் அந்த கடிதத்தை மென்ஷன் பண்ணிருக்கீங்க?
அதாவது நான் ஒரு மாமன்ற உறுப்பினர், உள்ளாட்சியில் நல்லாட்சி என்ற முழக்கத்தோடு நான் வந்து தேர்தலில் ஒரு கட்சி சார்ந்து நான் நின்னேன். ஆனால் இன்னைக்கு அந்த உள்ளாட்சியில் நல்லாட்சி நடக்குதான்றா கேள்விக்குறி. ஒரு உள்ளாட்சி மாமன்ற உறுப்பினராகிய நான் சொல்லி அதை என்னன்னு கூட கூப்பிட்டு கேட்காத அந்த தலைமை எப்படி நல்லாட்சி கொடுக்கும்? இதுதான் என்னுடைய கேள்வி. நேற்றைய தினம் அந்த கட்சியை சார்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து துணை முதல்வராக பதவி ஏற்றாங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி கொண்டு, தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியாரின் சுயமரியாதையை எனக்கு கற்றுத் தந்ததினால் சுயமரியாதையே பெரிது என்று சொல்லி நான் அந்த கட்சியிலிருந்து விலகிட்டேன். அவங்க என்னை தற்காலிகமாக நீக்கினாங்க, நான் நிரந்தரமாக விலகிட்டேன். இது என்னுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். நான் ஒரு உள்ளாட்சி உறுப்பினராக இருந்து நான் குரல் கொடுத்து என்னை கூப்பிட்டு என்ன உன் பிரச்சனை என்ன, நீ ஏன் கத்துறன்னு கூட கேட்காத தலைமை எப்படி உள்ளாட்சியில் நல்லாட்சி கொடுக்கும் என்பது என்னுடைய முன்னெடுப்பு கேள்விகள்.
திமுக நல்லாட்சி இல்லைன்னு சொல்றீங்களா? அப்போ திமுக நல்லாட்சி இல்லைன்னு.
உள்ளாட்சியில் நல்லாட்சி கொடுக்கலன்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அதில் மறைமுகமான பதில் இருக்குது, நீங்களே எடுத்துக்கலாம்.